நேற்று ஒரு நாள் என்னுடைய பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து பரவாயில்லைங்க. இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. அவனுக்கு வந்து அதில் போலி போட்டு கொடுத்தா ரொம்பவே பிடிக்கும். குக்கரில் கிழங்கு உப்பு சேர்த்துட்டு வேகிற வரைக்கும் விசில் வச்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து சாஃப்டான அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வைக்கணும். கடைசியாக ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து மூடி போட்டு விட்டுறலாங்க. இப்போ கிழங்கும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அதில் உள்ள தோல் ஃபுல்லாகவே நீக்கிட்டு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் நாட்டு சக்கரை 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதிச்சு வரும் பார்த்தீங்களா? அப்போ இந்த கிழங்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி விட்டுறலாம். மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் பட்டர் ஷீட்டில் தான் தட்டி எடுக்க போகிறேன். இப்படி கொஞ்சமாக தட்டி விட்டுட்டு கிழங்கு உள்ளே சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பின்பக்கமாக நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டு எடுத்து போடணுங்க. கையில் இந்த மாதிரி நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து போட்டு எடுத்தோன்னு வைங்களேன், சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு போலி ரெடி ஆயிருங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போடும்போது லைட்டாக கொஞ்சமாக நெய் விட்டுட்டு தான் திருப்பி போட்டு எடுத்திருந்தேன். இது உண்மையிலே செம்ம டேஸ்ட் அண்ட் ஸ்வீட்டியாக வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் அவனுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு நாங்களுமே ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டோங்க.